மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சென்னை எம்கேபி நகரில் ஒரு ஸ்கூல் அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு மாணவன் கஞ்சா பொட்டலத்தோட போகிறாரு. அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார், தமிழக காவல்துறைக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், பெற்றோர்கள் கவனமாக இருங்க, இனிமே வந்து உங்கள் குழந்தைங்க எங்கே போகிறாங்க, எங்கே யார் கூட இருக்காங்க என்னங்கிறது கொஞ்சம் கண்காணிங்க. ஏன்னா இங்கே காவல்துறை வந்து ஏவலாளியாக திமுக ஏவலாளியாக மாறிவிட்டது அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. உண்மையிலேயே எந்த ஊடகமும் இதை பற்றி விசாரிக்கல. ஊடகம் இன்னைக்கு எதை பற்றி விசாரிச்சிருக்காங்கன்னா, அதாவது இது வரைக்கும் அண்ணாமலை வந்து எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் வந்து இந்த தேர்தல் பொறுப்புல இருந்து நான் கொஞ்சம் சொந்த வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் விலகுறேன் அப்படின்னு சொன்ன விஷயம்தான். இதுக்கு அந்த அளவுக்கு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. நிறைய ஊடக, அதாவது சம வேலைக்கு சம ஊதியம்னு போராடிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தேசிய லெவல்ல ஒரு கோட்டு போட்ட சரவணன் அவர்கள் கக்கை பக்கா கக்கை பக்கான்னு சிரிச்சா இருப்பாருங்க. அந்த விஷயம் எந்த ஒரு விஷயமும் வெளியில போயிடக்கூடாது. இன்னொரு விஷயம், விஜய் அவர்கள் ஒரு திருக்குறள் படிச்சாரு. அதாவது திருக்குறள், அதாவது திருவள்ளுவர் இன்னைக்கு இருந்திருந்தான்னா எப்படி திமுக பார்த்து ஒரு குறள் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி, அநீதி அராஜகம் தில்லு முள்ளு இவையெல்லாம் திமுக முதற்ற உலகம் அப்படின்னு சொல்லி ஒரு குறள் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் கூட எந்த ஒரு ஊடகத்திலும் விவாதிக்காத மாதிரி அண்ணாமலை வச்சு ஒரு விஷயம். ஏன்னா அண்ணாமலை வச்சு ஏதாவது ஒரு விவாதம் நடத்தினா அது பெரிய அளவில் ரீச் ஆகும், மக்கள் அண்ணாமலை மட்டும்தான் கவனிப்பாங்க, மற்ற எதுவுமே கவனிக்க மாட்டாங்கன்ற மாதிரி. ஒரு பக்கம் நியூஸ் தமிழ் அதை ஒரு கல்குவாரி கரூரில் எவ்வளோ ஒரு அவங்க கட்டி போட்டு அடிச்சிருக்காங்க, எந்த ஒரு ஊடகமும் பேசலை, அதுக்கான குரலும் கொடுக்கல, எஃப்ஐஆர் போடல, எது எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அண்ணாமலை பற்றி பேசும்போது அளவுக்கு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஒரு வன்மம் இருந்துட்டு இருக்குங்கிறது பாருங்க. அதாவது திமுக வந்து அதாவது யதார்த்தமாக நம்ம சில விஷயங்கள் என்னன்னா, முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் பார்க்கல, திராவிட கட்சியை சம தளத்தில் தான் வச்சு எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருந்தார். அது அன்னைக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இறங்கி வந்து எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி இறங்கி வந்துட்டார். இப்போதைக்கு தனக்கு, அதாவது பாஜக பொறுத்தளவு வந்து எந்த பொறுப்பு கொடுத்தாலும் பொறுப்புன்னு தான் நினைப்பாங்களே ஒழிய இது கம்மி ஜாஸ்திங்கிறதெல்லாம் பாஜகவில் இல்லை. ஏன்னா நிதின் நவீன் அவர்கள் வெறும் 40 வயசு 45 வயசு தான் ஆகுது. ஆனால் மோடி அவர்களுக்கு 70 வயசுக்கு மேலே ஆகுது. ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு எல்லாமே இளைய தலைமுறைகளுக்கு அந்த அளவுக்கு பொறுப்பு தான் கொடுப்பாங்களே ஒழிய யாருக்கும் இங்கே அதிகாரம் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு ஏதோ ஒரு வன்மத்தை எஸ்.வி. சேகர் அவர்கள், அதாவது டெல்லியிலிருந்து அண்ணாமலைக்கு சொல்லிட்டாங்களாமா, இந்த மாதிரி நீ பதவியை விட்டு விலகிறே, நீ விலகி நில்லு அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. புதிய தலைமுறையில் ஒரு பக்கம் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்.வி. சேகர் அவர்கள் அதாவது அண்ணாமலைக்கு வந்து அதாவது தான் மாநில தலைவராக தான் இருக்கணும்னு ஒரு விருப்பமாமா. அப்படி இல்லை, அப்படி இல்லாத இடத்துல வந்து ஜெயிச்சிடக்கூடாதுன்னு இவரே எதிராக நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி நம்மளோட பார்வை என்னன்னா, என்னோட பார்வை என்னன்னா, அதாவது 2024 தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் நாடாளுமன்றத்தில் முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது வாங்கின வாக்கு வித்தியாசம் தான். கிட்டத்தட்ட ஒரு 80 பகுதியில் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 தொகுதியாவது கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாரான்ற மாதிரி தான். இன்னொரு விஷயம், டெல்லி தலைமையை கூட இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது 2029 தேர்தல் தான் நம்மளோட டார்கெட்டுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு ஏதாவது ஒரு வாக்கு வங்கி ஏதாவது வாங்கினா மட்டும்தான் 2029 தேர்தலுக்கு வந்து ஏதோ கூட்டணிக்காக இந்த அதிமுக எல்லாம் வர்ற வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு 30 சீட்டோ ஏதோ ஒரு கொடுத்து அதில் கம்மி தொகுதி ஏதாவது ஆயிடுச்சுனாலும் ஏதோ ஒரு விஷயம் ஆயிட்டாலும் 2029 தேர்தலுக்கு வந்து அதிமுக கூட்டணியில் இருப்பாங்கங்கிறது கேரண்டியே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடந்த வரலாறு அப்படி. அதனால வந்து இப்போதைக்கு வந்து குறைஞ்சது ஒரு 80 தொகுதி இல்லைனாலும் ஒரு 50 தொகுதி கண்டிப்பாக வேணுங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அண்ணாமலை இருக்காரோன்ற மாதிரி இது நம்மளோட பார்வை. இதெல்லாம் தாண்டி, அதாவது ஒரு தேர்தல் பொறுப்புங்கிறத தாண்டி பிரச்சாரத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் கை கொடுக்கும் கண்டிப்பாக. அதை நிறைய தொண்டர்கள் வந்து கண்கூட பார்த்துருக்காங்க. ஏன் மோடி வரும்போது, அமித்ஷா வரும்போது எல்லாமே அண்ணாமலைக்குன்னு ஒரு தனி இது இருக்குது, ஒரு தொண்டர்களோட உற்சாகம் இருக்குதா, இல்லாம எல்லாம் இல்லை. ஆனால் இருந்தாலும் கூட அதிமுக தரப்புல இப்போதைக்கு தொகுதி உடன்பாடு வந்து ஏதோ ஒரு எட்டப்படலையோ, அதனால வந்து அண்ணாமலைக்கு திருப்தி இல்லையோன்ற மாதிரி தான் ஒரு இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கான்னு பார்த்தாலும் இதை தவிர வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் மோடி பார்த்து ஈர்ப்பில் வந்திருந்தாரு. உண்மையிலேயே நாட்டுக்காக ஒரு திராவிட கட்சியை அழிக்கணும்னு வந்திருக்கிறாரு. தன் கட்சி அழியணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தெரியும், காங்கிரஸ் எல்லாம் வெளியூரில் அதாவது ஃபாரின்ல உட்காந்துட்டு நம்ம தேசத்துக்கு எதிராகவே பேசினதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் இங்கே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி பாஜகவிலேயே யாரும் இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஆனால் இங்கே உட்கட்சி பூசல் எதுவுமே இல்லையா அப்படின்னு பார்த்தான்னா ஏதோ ஒன்று அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் ஒரு சுதந்திரமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பாஜகவில் ஒரு சுதந்திரம் இருக்கான்னு பார்த்தானா அது இல்லைன்னு தான் நம்மளோட பார்வை. ஏதோ ஒரு கட்டுப்பாடு ஏதோ ஒன்று இருக்கிறதா தான் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து இருக்கு. ஒரு காலத்தில் வந்து இலா கணேசன் இருந்திருந்தார், அப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார், எச் ராஜா, அப்புறம் எச் ராஜாங்கும் போது தான் கவனம் வருது. அவர் உண்மையிலேயே உடம்பு இப்போ நல்லா குணமடைஞ்சிட்டு வர்றாருன்னு ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த பிஜேபிக்காரங்க இது இணையத்தில் வெளியிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஏன்னா அவர் போல யாரும் ஒரு தர்ம போராளி யாரும் இல்லைன்ற மாதிரி தான். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு இந்து கலாச்சாரத்துக்கு முதல் ஆளாக குரல் கொடுக்கறது நம்ம எச் ராஜா அவர்கள் தான். வாழ்க வளமுடன் அப்படின்னு நம்ம பாராட்டணும். இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்சி இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி ஒரு பேச்சு பொருளாக வந்தது அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பிஜேபிங்கிற கட்சி அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சது. இப்போ கூட எல்லாருமே பாஜக தொண்டர்கள் எல்லாம் அவ்வளோ உற்சாகமாக இருந்தது. காரணம் என்னன்னா ஒரு ஆர்கானிக்காக ஒரு பாஜகவை எடுத்துட்டு வந்தது தான். இதெல்லாம் தாண்டி நம்ம ஃபைனலாக சொல்கிற விஷயம் என்னன்னா, தமிழகத்தில் வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஊழல் நிறைய இருக்கு. இதெல்லாம் திசை திருப்புறதுக்காக அண்ணாமலை அவர்கள் தானே இப்போ ஊடகத்துக்கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது அண்ணாமலை அவர்கள் வேஸ்ட்டு, அவர் ஒரு எந்த ஒரு இது இல்லை, அவரோட நிலைப்பாடு இல்லைன்ற மாதிரி இவங்க கருத்து சொன்னாலும் கூட ஏன் அவரை பற்றி பேசிட்டு இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி வருது. அப்போ அவர் பேசும்போது தான் உங்களுக்கு டிஆர்பி ரேட்டே ஏறுது. இதெல்லாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்போ நிறைய விஜய் பற்றி பேசினாலும் கூட என்னத்தை பேச முடியுன்ற மாதிரி. ஏன்னா விஜய் அவர்கள் ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கிறாரு, பனையூரில் இருக்கிறாரு, அதிமுக எதிர்குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோதான் இங்கே நடக்குதே ஒழியா வேற எதுவுமே இல்லை. எதிர்கட்சியாக இங்கே எந்த ஒரு செயல்பாடு இல்லை. அண்ணாமலை இருந்த வரைக்கும் எதிர்கட்சி செயல்பாடு வேற. இப்போ எதிர்கட்சி ஏதாவது இங்கே இருக்கான்னு பார்த்தோன்னா எதுவுமே இல்லை இன்னைக்கு. ஏன்னா எல்லாம் ஒரு அறிக்கை, நம்ம எப்பவுமே சொல்றத போன பதிவுல இருந்து எதிர்கட்சியாக இங்கே யாருமே செயல்படலை. ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸே இங்கே இல்லை. அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு மாற்றம் வரணும்னா மக்களிடையே போய் நின்னா மட்டும்தான் அந்த ஆர்கானிக்காக அந்த மாற்றம் வரும். சும்மா ஒரு குரல் கொடுத்துட்டான்னா இல்லை ஒரு அறிக்கை கொடுத்துட்டா ப்ரெஸ் மீட்டிங்கில் சொன்னான்னா ஒரு செய்தியாக மட்டும்தான் இருக்கும். அதே போராடுற மக்கள் கூட இருந்தான்னா அந்த மக்களுக்கு வந்து ஒரு உற்சாகம், ஏன் நம்ம போராடுறோம்னு அவங்களுக்கே ஒரு ரியலைஸ் ஆகும். அது வந்து ஆர்கானிக்காக கட்சி வளர்றதுக்கு அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இப்போ நாம் தமிழர் இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா முழு நேரமாக அதாவது அவங்க தமிழ் தேசியம்ங்கிறதையே மறந்துட்டாங்க. இன்னைக்கு விஜய் பற்றி தான் பேசிட்டு இருக்காங்களே ஒழிய வேற எந்த ஒரு இது இல்லை. விஜயால அவங்க ஏதோ பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். தமிழ் தேசியம் மறந்துட்டாங்க. திருமாவளவன் அவர்கள் நம்ம தமிழ் மன்னர்களை கொச்சப்படுத்துறாரு, ஆனால் அதுக்கு எதிர்குரல் எதுவுமே கொடுக்கறது இல்லை, போராடுறதில்ல, எதுவுமே இல்லை. இந்நேரம் மன்னிப்பு கேட்க வேணுமா வேணாமா திருமாவளவன் அவர்கள்? ஆனால் கேட்க வைக்கணும். ஆனால் இங்கே யாருமே இல்லை.
அந்த அளவுக்கு தான் இங்கே அரசியல் நடந்துட்டு இருக்கே ஒழிய எல்லாம் கூட்டணி வச்சுட்டா நாங்கள் பலம் அப்படின்னு தான் இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலைக்கு அது பிடிக்கலன்னு தான் என்னோட பார்வை. ஏன்னா ஆர்கானிக்காக மக்களோட நின்று அது வெற்றி வாங்கினாதான் ஒரு ஒரு இயற்கையான ஒரு வெற்றின்னு அவருக்கு புரிஞ்சிருக்கு போல இருக்கு. அதனால தான் விலகுறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.